கோரிடும் வரம் தரும் கோகுல பாலா, கொடியதை தடை செய்யும் கோவிந்த கோபாலா. கோரிடும் வரம் தரும் கோகுல பாலா, கொடியதை தடை செய்யும் கோவிந்த கோபாலா. காரியத்தை விரைவில் நிறைவேற்றும் கண்ணா, காரியத்தை விரைவில் நிறைவேற்றும் கண்ணா. கங்கை கரையில் கோயில் கொண்ட கார்மேகவண்ணா, கங்கை கரையில் கோயில் கொண்ட கார்மேகவண்ணா, கங்கை கரையில் கோயில் கொண்ட கார்மேகவண்ணா. கோரிடும் வரம் தரும் கோகுல பாலா, கொடியதை தடை செய்யும் கோவிந்த கோபாலா. கூறிடுவோம் உந்தன் பேரினை நித்தம், குருச்சேத்திரத்தில் உன்னால் நிகழ்ந்தது யுத்தம். கூறிடுவோம் உந்தன் பேரினை நித்தம், குருச்சேத்திரத்தில் உன்னால் நிகழ்ந்தது யுத்தம். தேரில் நீ வருகையிலே இசைப்போம் விருத்தம், தேரில் நீ வருகையிலே இசைப்போம் விருத்தம். தெய்வீக ரூபன் உன்னால் தீர்ந்திடும் வருத்தம், தெய்வீக ரூபன் உன்னால் தீர்ந்திடும் வருத்தம், தெய்வீக ரூபன் உன்னால் தீர்ந்திடும் வருத்தம். கோரிடும் வரம் தரும் கோகுல பாலா, கொடியதை தடை செய்யும் கோவிந்த கோபாலா. நேரிடும் இடர் நீக்கி நேசக்கரம் நீட்டுவாய், நேரிடும் இடர் நீக்கி நேசக்கரம் நீட்டுவாய். எங்கள் நெற்றிதனிலே வெற்றி திலகத்தை தீட்டுவாய், நெற்றிதனிலே வெற்றி திலகத்தை தீட்டுவாய். பாரினை மேம்படுத்தி பரவசம் கூட்டுவாய், பாரினை மேம்படுத்தி பரவசம் கூட்டுவாய். பரந்தாமணி அழகாய் புல்லாங்குழல் மீட்டுவாய், பரந்தாமணி அழகாய் புல்லாங்குழல் மீட்டுவாய், பரந்தாமணி அழகாய் புல்லாங்குழல் மீட்டுவாய்.
நேரிடும் இடர் நீக்கி நேசக்கரம் நீட்டுவாய். நெற்றிதனிலே வெற்றி திலகத்தை தீட்டுவாய். பாரினை மேம்படுத்தி பரவசம் கூட்டுவாய். பரந்தாமா நீ அழகாய் புல்லாங்குழல் மீட்டுவாய். பரந்தாமா நீ அழகாய் புல்லாங்குழல் மீட்டுவாய். கோரிடும் வரம் தரும் கோகுல பாலா, கொடியதை தடை செய்யும் கோவிந்த கோபாலா. கொடியதை தடை செய்யும் கோவிந்த கோபாலா. காரிருள் தனையகற்றி வெளிச்சத்தை காட்டுவாய். காருண்ய ரூபனே நீ கயமைக்கு தீ மூட்டுவாய். காரிருள் தனையகற்றி வெளிச்சத்தை காட்டுவாய். காருண்ய ரூபனே நீ கயமைக்கு தீ மூட்டுவாய். சீரினை தந்து சிரமத்தை வெளியினில் ஓட்டுவாய். சீரினை தந்து சிரமத்தை வெளியினில் ஓட்டுவாய். சீல நன்னெறியறத்தை ஜெகமெங்கும் நிலைநாட்டுவாய். சீல நன்னெறியறத்தை ஜெகமெங்கும் நிலைநாட்டுவாய். காரிருள் தனையகற்றி வெளிச்சத்தை காட்டுவாய். காருண்ய ரூபனே நீ கயமைக்கு தீ மூட்டுவாய். சீரினை தந்து சிரமத்தை வெளியினில் ஓட்டுவாய். சீல நன்னெறியறத்தை ஜெகமெங்கும் நிலைநாட்டுவாய். சீல நன்னெறியறத்தை ஜெகமெங்கும் நிலைநாட்டுவாய். கோரிடும் வரம் தரும் கோகுல பாலா, கொடியதை தடை செய்யும் கோவிந்த கோபாலா. காரியத்தை விரைவில் நிறைவேற்றும் கண்ணா.